ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து பகலில் வந்து நான் சிஸ்டமில் எதுவுமே நான் ரெக்கார்ட் பண்ணல. ஸோ குயிக்காக வந்து நம்ம பார்த்துடலாம் இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து, ஓகேங்களா. ஸோ வந்து இப்போது இன்றைக்கி வந்து மார்க்கெட் கம்ப்ளீட் சைட்வேஸ் தான். நேற்று வீடியோ நான் போட்டேன். ஸோ அதை பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஒரு ஸ்லைட் நெகட்டிவ், பட் அப்படியே சைட்வேஸ் தான். நம்ம வந்து மொத்தம் இன்றைக்கி எத்தனை ட்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா என்னுடைய டெலிகிராம் குரூப் சேனல் லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். இப்போ வந்து நீங்கள் சப்போஸ் நான் நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இதுதான் நான் ரெடிலாம் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் வந்து எத்தனை பேருக்கு வருவீங்க என்ன ஏதுங்கிறது எனக்கு தெரியல. நான் எதுவும் இந்த லிங்க் வந்து நான் எதுலேயும் கொடுக்கல. ஸோ அதனால் வந்து இதில் ஒரு வேளை நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் அந்த கீழே கொடுத்துருக்க டெலிகிராம் லிங்க்கில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நான் எதிர்பார்த்த ஒரு அட்லீஸ்ட் ஒரு டென் பீப்புளாக அது வந்துருந்தீங்கன்னா நம்ம மேபி வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து இதை கண்டக்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து லைவ் மார்க்கெட்டில் கிடையாது. ஸோ ஈவினிங் தான் இருக்கும், nine to eleven P M. So இதுதான் மற்ற இது நீங்கள் ரீட் பண்ணால் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து என்ன சொல்கிறதுனா உங்களுக்கு மேபி இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு ஒன் வீக் கிளாஸ் மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் அஞ்சு நாளைக்கு. ஸோ நம்ம என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறோம், ஸோ லைவ் மார்க்கெட்டில் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நான் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மறக்காமல் டெலகிராம் குரூப்பில் இன்றைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது வந்து நான் வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நான் ஃப்ரைடே ஈவினிங்குள்ளே நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா. ஸோ இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த H S forty H C H forty so இந்த கோடை யூஸ் பண்ணி ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்ளை இருக்கும். ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்னென்ன ட்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு குயிக்காக பார்த்துலாம். ஸோ மொத்தம் வந்து இன்றைக்கி பதினோரு ட்ரேட் பண்ணேன். Overall three point six K profit பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் லாஸ்ன்னு வந்து பாருங்க, ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ், ஓகேங்களா. ஸோ என்னென்ன ஸ்டாக்னு சொல்லிட்டு என்ன பார்த்துடலாமா? ஸோ ப்ரோஸ், அடுத்து வந்து Orient cement, Q power, Optimus Prime. Optimus Prime வந்து தெரியும்ல உங்களுக்கு, டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மூவியில் வரும்ல. ஸோ அடுத்து நுவாமா, அடுத்து வந்து எஃப்சிஎல், அடுத்து வந்து ஆம்பர், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெல்கேஸ்ட்டு, so Power India Power India அடுத்து வந்து பார்த்திங்கன்னா stl tech. So இப்போ ஒவ்வொரு ஸ்டாக்காக வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ வந்து இந்த நான் ஹவர் கேண்டில் ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் ஒரு சேனல் வச்சுருந்தேன் இல்லையா, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஸோ இதுதான் அந்த சேனலு. இது வந்து என்னென்னா ஆல் இண்டியா ட்ரேடர்ஸும் வந்து ஹவர் கேண்டில் ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சுன்னா இதில் வந்து வரணும்னு சொல்லிட்டு நான் இது வந்து நான் ரெடி பண்ணேன் அந்த டைமு. பட் அதுக்கடுத்து என்னால் அதை வந்து கன்டினியூ பண்ண முடியல, ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம ஸோ அந்த லிங்க் ட்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளாஸோட லிங்க் ஒரு கொடுத்துருந்தோம்னா இதுக்கு மேலே வந்து அந்த லிங்க் இருக்கும். ஸோ இன் ஃபியூச்சரில் நீங்கள் செக் பண்ண பண்ணிக்கோங்க. ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் யாரும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு ஆக்சஸ் கோர்ஸ் கொடுங்க. ஸோ என்ன பேமெண்ட் வேணுமோ அதுக்குள்ளே போயிட்டு ஹெச்ஹெச் ஃபார்ட்டி ஸோ இதை அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கூப்பன் டிஸ்கவுண்ட் ஆகும். இது இந்த வீக் மட்டும் அவைலபிளாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ இந்த சுப்ரோஸ் இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். நேற்று வந்து நம்ம நல்லா ஒரு செம ப்ராஃபிட் அதிகமாக பண்ணி கொடுத்தது இவன் தான். இதில் வந்து நான் பண்ண தப்பு வந்து என்னென்னா நம்ம ஹவர் கேண்டில் பிரேக் அவுட் ஆகலை. ஸோ வந்து டெக்னிக்கலி இது ரொம்ப ஸ்ட்ராங். வால்யூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து பாருங்கள் கிட்டத்தட்ட two point four five million volume. So ஒரு ஆயிரம் ரூபா ஸ்டாக்கில் இது வந்து நல்ல ஒரு வால்யூம் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் வந்து காலையில் என்ட்ரி எடுத்தேன். ஸ்டாப் லாஸ் ஹிட்டு எவ்வளோ இருக்குது, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓரியன் சிமெண்ட்டு, இவன் ஒரு என்ன சொல்லனே தெரியல. இது வந்து நான் உங்களுக்கு அழகாக சொல்கிறேன் பாருங்கள். டே கேண்டில் போட்டிங்கன்னா ஒரு ஸ்விங்கில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு இது கிளியராக தெரிஞ்சிருக்கும். இது அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ அழகாக வந்து கீழே வந்து ஒரு பக்காவான ஒரு ரிவர்ஸில் எடுத்து மேலே வருது பார்த்தீங்களா. ஸோ அதனால் இன்றைக்கி இன்ட்ராடேல ஒரு நல்ல மூவ் கொடுக்குன்னு சொல்லிட்டு நான் என்ட்ரி எடுத்தேன். ஸோ எடுத்தது எல்லாமே கரெக்ட் தான். ஆனால் அங்கே பாருங்கள் கரெக்டாக அந்த ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணிட்டு திருப்பி அப்படியே வந்து முடிஞ்சுது. பெருசாக மூவ்மெண்ட் இல்லை. இதில் வந்து ஒரு லாஸு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கியூ பவர், இவன் எப்போ வந்தாலும் நமக்கு தலைவலி தான். வந்தாலும் எடுக்கக்கூடாதுன்னு நினப்பேன். பட் இருந்தாலும் என்ன பண்ணிட்டான், வந்துட்டான், சரி எடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். டார்கெட்லாம் எடுத்தது தான் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி நைன் வரைக்கும் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரே காரணத்துக்காக என்ட்ரி எடுத்தேன். ஆனால் ஸ்டாப் லாஸ் இவன் ஹிட் ஆவான் அப்படின்னு தெரிஞ்சே தான் நான் வந்து எடுத்தேன். ஸோ கியூ பவரில் வந்து பார்த்தீங்கன்னா thousand six hundred loss. So அடுத்து வந்து ஆப்டிமஸ், இவரும் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, கொஞ்சம் லேட் என்ட்ரி தான். பட் இருந்தாலும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சு, எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ கிறிசில் இந்த கேண்டில் தாங்க. ஸோ இது வந்து ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு, சின்ன அப்புறம் டார்கெட் தான், பட் ஓகேன்னு சொல்லிட்டு என்ட்ரி எடுத்தாச்சு. ஸோ அடுத்து நோவாமா, இவனும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மூவ்மெண்ட் ஆகலை. அடுத்து எஃப்சிஎல், இவரும் வந்து மூவ்மெண்ட் பெருசாக ஆகலை. ஆம்பர் ஆம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரியே கிடையாது எனக்கு. நான் ப்ரீவியஸ் டேவே ஸ்டாக் செலக்ட் பண்ணதுலேயே அவன் கொஞ்சம் நல்லா இருந்தான். ஸோ அதனால் எடுத்தேன், பட் நோ மூவ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெல் கேஸ்ட். ஸோ இவன் வந்து ஆமாம் இந்த நூற்றி நாற்பத்தேழு புள்ளி அஞ்சு பிரேக் பண்ணுவான், நானும் வெயிட் பண்ணேன், பண்ணவே இல்லை. ஸோ இன்றைக்கி நம்ம உண்மையிலேயே கை கொடுத்தது இந்த ரெண்டே ரெண்டு ஸ்டாக் தான். ஒன்று இந்த STL tech. ஸோ காலையிலேயே வந்து நான் என்ட்ரி எடுத்துட்டேன். காலையில் இல்லை, ஹவர் கேண்டில் பிரேக் அவுட் ஆனதான் என்ட்ரி எடுத்தேன். ஹவர் கேண்டில் இல்லை இல்லை நூற்றி பதினொன்று புள்ளி அஞ்சு என் entry point. So hour candle break out இல்லை, அதுக்கு முன்னாடி நான் வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு என்னோடய எக்ஸிட் எங்கன்னா என்ன ஸ்டாக் எஸ்டிஎல். ஸோ வந்து என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினொன்று புள்ளி அஞ்சு, எக்ஸிட் வந்து நூற்றி பதினெட்டு புள்ளி ஒன்பது. ஒரு நல்ல ஒரு ரிட்டர்னு. இதுதான் இன்றைக்கி நமக்கு லாஸே வந்து ரெக்கவர் பண்ணி கொடுத்துச்சு, ஓகேங்களா. ஸோ அடுத்து பவர் இந்தியா ஒரு வேறு லெவல் மாஸ் பண்ணிருச்சு அப்படின்னு நான் சொல்லணும்னு எதிர்பார்த்தேன், பட் சொல்லலை. அப்கமிங் டேஸில் இது நல்லா போகுமா அப்படின்னு நான் பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா நல்லா இருந்துச்சு. ஏன்னா இதுதான் வந்து மந்தில் ரெசிஸ்டன்ட் பதினெட்டு எழுநூற்றி ஐம்பது. அதனால் இது ஒரு இருபத்தோராயிரம் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். பட் அது இன்றைக்கி போகலை. ஒருவேளை இந்த ரெசிஸ்டன்ட் இல்லைன்னா மேபி இன்றைக்கி கூட போயிருக்கலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் இந்த ஸ்டாக்லலாம் வந்து அசராமல் நான் ட்ரேட் பண்ணுவேன். மக்கள் நினச்சிக்கிறது என்னென்னா இவ்வளோ பெரிய ஸ்டாக் எப்படி நம்ம வாங்குறதுன்னு அப்படிங்கிற மாதிரி சில பேர் பிகினர்ஸ் வந்து தெரியும், அவங்க வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. பட் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடர்ஸ்க்கு நல்லாவே தெரியும், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து என்ன சொல்ல வரேன்னா, ஸ்டாக் ப்ரைஸை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எம்ஆர்எஃப்லேயே நான் ஒரு காலம் நான் ட்ரேட் பண்ணேன். அது ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருக்கும்போது நான் அசால்ட்டாக நான் பாட்டுக்கு வாங்கி போடுவேன். ஒரு குவான்டிட்டினாலும் வாங்கி போடுவேன். ஏன்னா அதில் உங்களுக்கு ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வைஸ் அந்த பாயிண்ட் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் ஆகும், மற்றபடி எல்லாமே ஒன்று தான். இப்போதைக்கு இதில் நான் ட்ரேட் பண்ண பண்ணல எம்ஆர்எஃப்ல, ஓகேங்களா. ஸோ அதனால் பவர் இண்டியா வந்து நல்லா மூவ்மெண்ட் ஆச்சு. ஓவரால் வந்து இன்றைக்கி நம்ம இந்த ரெண்டு ஸ்டாக் தான் காப்பாற்றிருக்கு, மிச்சம் எல்லாமே லாஸு. இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு ட்ரேட் பண்ணியிருக்கேன். அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது ட்ரேட் கிட்ட நமக்கு பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல, ரெண்டு தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஆனால் அது எல்லாமே தாண்டி நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ இதை தான் வந்து நீங்கள் இங்கே நோட் பண்ணிக்கணும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, இந்த ரிஸ்க் ரிவார்டு வந்து நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே பல இதில் நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன். ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ கால்குலேட்டர்னு வருது. எங்கே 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 என்னுடைய ஷீட் ட்ரேடிங் வீல ஒரு அழகாக சொல்லியிருப்பாங்க. ரிஸ்க் ரிவார்டு ஆ அந்த இருக்குல்ல. ஸோ இது நான் பல இதில் நான் சொல்லியிருப்பேன், போர் அடித்தாலும் கேளுங்க, வேறு என்ன பண்ணுறது. அதாவது நீங்கள் உங்களுடைய ட்ரேட் வின்னிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன் is to ஃபோருக்கு மேலே நான் போகணும்னு நான் கண்டி கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் நம்ம ஹவர் கேண்டில் பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பத்து ட்ரேடுக்கு எட்டு ட்ரேட் லாஸ் ஆனாலுமே ரெண்டு உங்களுக்கு ப்ராஃபிட் வந்தாலுமே இன்றைக்கி நீங்கள் நல்ல க்ரீனுக்கு வருவீங்க. ஸோ அதுதான் ரியாலிட்டி. இன்றைக்கி எனக்கு வந்தது காரணமும் அதுதான். ஸோ அந்த ஒன் is to four நான் மினிமம் வந்து கண்டிப்பாக ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். என்னுடைய கால்குலேட்டரில் கூட அது வந்து மேக்ஸிமம் அப்ளை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, one is to four ratio eight percentage minimum இருக்கணும். ஏன்னா நான் டூ பர்சன்டேஜ் கிட்ட ஸ்டாப் லாஸ் வைப்பேன். அப்போ எயிட் பர்சன்டேஜ் மினிமம் ரிட்டர்ன் இருந்தால் தான் அந்த ஸ்டாக்கில் நான் என்ட்ரி ஆவேன். அப்படிங்கும்போது வந்து ஸோ இதுதான் உங்களுக்கு சிறந்த ஒரு ஆதாரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் வந்து அந்த ரிஸ்க் ரிவார்டு அதிகமாக வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறதுனா, நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ட் trader ஆக இருக்கணும்லாம் அங்கே அவசியம் கிடையாது. பர்ஃபெக்டாக இருக்கணும், அவ்வளோதான். இங்கே வந்து பெரிய பெரிய ட்ரேடர்ஸ் வின் பண்ணுறதுக்கு காரணமே வந்து அந்த லாஸஸ் சின்னதாக இருக்கும், வின்னிங்ஸ் வந்து பெருசாக இருக்கும். அதனால் நம்பர் ஆஃப் லாஸஸ் அதிகமாக இருந்தால் கூட அந்த வின்னிங்கோட வின்னிங் ரேஷியோ ரொம்ப பெருசாக இருக்கும்போது அது உங்கள் ஓவரால் வந்து க்ரீனில் வந்து முடியும். ஸோ அதை தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சம்டைம்ஸ் நானே எமோஷன் ஆகி நான் தப்பு பண்ணுவேன், பட் இருந்தாலும் ஸ்ட்ராட்டஜிக்கலி வந்து இது ப்ரூவன். அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ந்து வந்து பேசுவோம், ஓகேங்களா. மார்க்கெட் நல்லா ஆகட்டும், ப்ராஃபிட் இனிமேல் இருக்குது, வெறித்தனம் பண்ணுறோம், ஓகேங்களா. ஸோ மறக்காமல் வந்து கீழே டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. கூப்பன் கோடு யாருக்கும் வேணும்னா அதையும் மறக்காமல் இந்த வீக்குள்ளே யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.